ஓம் சரவண அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆர்த்தி சொந்தலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனை ராசி பலனாக காணவிருக்கிறோம் பரவாயாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கம்பளங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் படிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள் சித்திரை பிறப்பு இது அவ்வளோ ஒரு அன் அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பேச்சியாவா கால சக்கரத்தில் முதன் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் வெறு கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் முதன் சுக்ரன் ராகு இந்த மாதம் சந்திரன் மிதனத்தில் உதயமாகிறார் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சி ஆவார் அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சித்திரம் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார் இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு அந்த தான் முத்தான பயிற்சி குரு பகவானின் பயிற்சி மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார் ரிஷபத்திற்கு காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார் இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவிலை முழுமையாக கேளுங்க மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு சு புதனம் பார்க்குற நிவர்த்தி அடைஞ்சிடறாரு இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபாரங்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம் இது சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம் ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது நண்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது ராசி சக்கர அகனத்துக்கான பாதங்களில் காணம இருக்கிறோம் இது கா சக்கரத்தின் எட்டாம் இடம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாகம் நான்காவது பாதமும் ஆசம் நான்கு கேட்டை நான்கு பாதங்கள் விட்சக ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம் மாதம் முற்பகுதியில் ஒரு பயம் ஒரு மனக்குழப்பம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அதிகமாக காணப்பட்டாலும் மாத பிற்பனையில் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு சென்று அமர்ந்துடுவார் இந்த காலகட்டம் நல்லா ஒரு பிடிவாதம் அதே போல் ஒரு செயலை செய்து முடிக்கணுன்ற ஒரு உத்வேகம் அதிகரிக்கும் அதை தாண்டி என்னென்னா கொஞ்சம் கவனம் கொஞ்சம் விழிப்புணர்வு நிதானத்துடன் வந்துடுங்க எல்லா ராக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களுக்கு கொஞ்சம் பிடிவாதத்தை பிடிப்பது தவறு கிடையாது தேவையில்லாத விஷயங்களுக்குலாம் எங்கள் பிடிவாதத்தை தவிர்த்து கொள்ளணும் இந்த காலகட்டம் நமக்கு ஆறாம் இடத்துக்கு பத்தாம் மதிப்பதி உச்சமாகிறார் அப்போ தொழில கெரியரை பொறுத்த வரைக்கும் வேலை பலுவருக்கும் மேலை அதிகாரிகள் இப்படி ப்ரெஷர் இதெல்லாம் இருந்தாலும் எல்லா சூழலையும் அனுசரித்து செல்லணும் தொழிலில் மேன்மை உண்டு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக பொறுமை நிதானம் வேகத்தை வந்து கடைபிடிக்கணும் ஏன்னா செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போனால் கூட அங்கே ராகுவுடன் இணைந்திருப்பார் ஐந்தில் ராகு நிறைய கலைகளையும் சொல்லும் அதெல்லாம் நாலேஜ் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமாக சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிச்சிக்கோங்க அது மட்டும்தான் இந்த மாதம் தேவை மற்றபடி அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் உருவானவர் பொறுத்த வரைக்கும் பூரண சுபர் ரெண்டு ஐந்து கொடியவர் நாள் வந்து ஆறாம் இடத்துல இருந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த காலகட்டம் ஏழாம் இடத்துக்கு வந்து முதல்ல ஒரு லாபத்தை தரத்துக்கு நான் ரெடி அப்படின்னு வந்து சொல்கிறாரு அதே போல் ராசியை பார்க்கறதுனால இந்த குழப்பம் பயம் மன பயம் மரண பயம் எல்லாமே நீங்கிடும் முயற்சிகள் அழைத்து வச்சு ஆகும் நான் முயற்சி பண்ணால் ஒன்றுமே நடக்கலாமா அப்படின்னு மனம் தொய்வடைந்து கொண்டு இருந்தவர்களுக்குலாம் அந்த காலகட்டம் நான் செய்த முயற்சிகள்லாம் நடந்துருச்சு அதுவே எனக்கு பாதி வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவீங்க தன்னம்பிக்கைக்குரிய கிரகமே ஆறாம் உச்சமாக ஆகிறாரு அப்போ என்ன ஆகும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் இதை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி நான் வந்து இதை வென்று விடுவேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான இறுதலாக இருக்கும் மனைவிக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்குமே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அவங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றங்கள் இதெல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும் ஒரு முதலீடு செய்வீங்க அந்த முதலீடு உங்களுக்கு வந்து உபயோககரமானதாக இருக்கும் பிற்கால வாழ்க்கைக்கு இந்த பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான சிந்தனைகள்லாம் சேர்ந்து இப்போ சிறப்பான ஒரு செயல்பாட்டை செய்து கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஒரு பேங்கில் டெபாசிட் பண்ணிக்கிறது இடத்துல நகையில் அதே போல் ஒரு ஃபிக்ஸர் போட்டுக்கொள்வதுனால் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாணவர்களுக்கு படிப்பு படிப்பு நல்லா ஈஸியாக கிடைச்சி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறது நீங்கள் எந்த பாடம் கேட்குறீங்களோ அது கடை தடை தாமதமானாலும் அதை உடச்சி உங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லுவேன் லேட்டாக கிடைச்சாலும் லேட்டாக ஸ்டாக கிடைக்குது அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா அந்த தடை தாமதம்னா உடைத்து கேட்ட கல்வி கிடைக்கும் கேட்ட காலேஜிலேயே கிடைக்கும் அதற்காக ஒரு ஊர் மாற்றம் இடமாற்றம்னு அந்த காலகட்டம் உண்டு இதைய சகோதர சகோதரிகளே இந்த காலகட்டம் கொஞ்சம் அனுபத்தத்து சொல்லுங்கள் மாதம் உற்பதில் தேவையில்லாமல் யாருக்கையும் வந்து ஒரு வாக்குவாதங்கள்லாம் வைத்து கொள்ளாதுங்க மாத பிற்பகுதி உங்களுக்கான ஒரு அருமையாதாக இருக்குது கா திடையே இது இந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் நீங்கும் ஒருவரை ஒருவர் ஒன்றிணைந்து புரிந்து ஒன்றிணைவர் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு காதல் இணைத்து கண்டாய்த்தி தித்து பெரியவர்களுடைய ஆசை வந்து சம்மதம்லாம் கிடைக்கும் அதான் இறைவனுடைய மிகப்பெரிய கருணை அதே மாதிரி வே வேற்று மதம் மொழி இனம் தாண்டி காதல் உருவாகும் ஒரு நிறைய கல்யாணம்லாம் நடக்கலை நிறைய பரிகாரலாம் பண்ணிட்டோம் அப்படின்றவங்களாம் அங்கே ராகு கேதில் ஏழாம் மரத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா அதை முஸ்லீம் கல்யாணம் கிறிஸ்டின் கல்யாணத்துக்கு செஞ்சுவாங்க இல்லை கல்யாணத்துக்கு சென்று அதை தாலி போட்டுறதை பார்த்தாலே நமக்கு வந்து அந்த கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் நமக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அங்கே இருக்கக்கூடிய அச்சதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்க பிள்ளைகளை வந்து மனமாற வாழ்த்துங்க தாப்பன் வாழ்த்தினாலே அவங்களுக்கான பாக்கியங்கள் சீக்கிரம் கிடச்சிரும் அப்படின்னு வந்தால் இந்த சொல்லலாம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளா தரப்பட்டுக்கிட்டு இருக்குதுமா அதுக்கான அவங்க செயற்கை வைத்தியெல்லாம் பார்க்குறோம் இந்த காலகட்டம் கை கொடுப்பது குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயம் அவங்க வெளிநாடு அவங்க படிப்பு அவங்க சுத்தமாக இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் மனசுக்கு நிறைவாகவே இருக்கும் பெற்றவர்களுக்கு வந்து நம்ம விட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறத பார்க்குறதுக்கு தான் பேரின்பமும் ஆனந்தமும் அப்போ தான் இறைவனுக்கே அவங்க வந்து நன்றி சொல்லுவாங்க அவங்க பிறகு பார்வை அடைஞ்சதாக கருதுவாங்க இந்த காலகட்டம் உடல்நிலையில் சின்ன பிரச்சனைனாலும் மருத்துவரை ஆலோசனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு ஏன்னா சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வை ரா ராசிக்கு விழுந்தாலுமே இப்போ அது அந்த தடையை நீக்கி போகிற பிரகாசம் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல நமக்கு சூரியனும் இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை சொல்லும்போது கூடுதல் கவனம் தேவை ஹெல்மெட் இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது இரவு நேர பயணங்கள் தவிர்த்து கொள்ளணும் உடல் ஆரோக்கியத்தில் கூட இருக்கணும் ஒரு சிலரில் அந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை பேக் பெயின் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ஆனால் உடல் ஆரோக்கியத்திலையும் கண் சம்பந்தப்பட்ட பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஒரு சிலருக்கு ரெட்டினா பிரச்சனைகள் தான் கொடுப்போம் அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் ஏன் சம்மந்தமான பிரச்சனைகளும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாகவே வெற்றி குறைக்கும் பணம் பூக்கள் வாங்கல் வாழ்வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை இந்த காலகட்டம் விரிச்சகராசி சகனக்கார அன்பர்கள் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு குடும்ப உறவுகளை ஒரு இணக்கான சூழல் என்று அனைத்திலும் மாத மாதப்பிடிப்பகுதியில் இந்த வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு சுப காரியங்களையும் அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறுவதற்கான ஒரு முத்தாய்ப்பான குரு பயிற்சி ஊக்கப்படுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார் பூரண குரு பகவான் சித்திரை மாதம் உங்களுக்கு சீர்மிகு சிறப்பான த பழங்களை தரவிருக்குதுன்னா அதற்கு மாற்றுத் இடம் இல்லை இந்த பழன்கள்லாம் கோவிலின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன சாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுது அது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்கா என்பதால் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ரொம்ப விருச்சக ராசி விருச்சகராசி ராசி கால அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து முருகர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு நீர்நிலைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகரோ இல்லை வடக்கு பக்கம் அமர்ந்திருக்கும் முருகரை வந்து வழிபடும் போது அருமையான பலன்களை வந்து அள்ளிக்கொள்ளலாம் திருப்புகளை பாராயணம் செய்யணும் தினமும் வந்து திருப்புகளை ஓடவிட்டு கேட்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நீங்கள் வந்து அட்டகாசமாக பெறலாம் ஏன்னா திருப்புகளை வந்து கேட்பவருக்கும் அதை வந்து சொல்பவருக்கும் மிடி பிணி பகைமை ஜெயிச்சிடலாம் மிடின்னா வந்து வறுமை பிணின்னா உங்களுக்கே தெரியும் நோய் பகைமை எதிரிகளை வேண்டிடும் சக்தியை வந்து இந்த திருப்புகள் வந்து கொடுத்துடும் அதை வந்து நமக்கு அருணகிரிநாதர் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் விருச்சகராசியில் அகர நண்பர்கள் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய் அன்னதானம் அதே போல் நீர் கொடுக்கறதுக்கு நீர் பந்தல் இந்த வெயில் காலங்களில் வைக்கிறது மோர் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான பதிலை அள்ளித்தரோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம கர்மா கிளென்சிங் ஆகிடும் தீபம் ஏற்றும்பொழுதும் நம்ம நிறைய வந்து நீர் மூர் நீரெல்லாம் தானம் தரும்போது நம்ம கர்மாக்கள் குறைக்கப்படும் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம் ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பத்தி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன் பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்கள்ல லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் நாம போன ஜென்மதர் செய்த பாவ புண்ணியதற்கிட்டார் போல் அந்த பாலமையை அனுபவிக்க போகிறோம் புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய நிலையே வந்து உ உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம் எப்பமா நான் பெரிய ஆவேன் எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொள்வது என்பதற்கு அபிராமிப்பட்ட அபிராமி அந்தாதையில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறார் அப்போ அபிராமி அந்தாதி வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்போது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம் ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அதில் வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணியே எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணியே என்னமன்றே முன்சை புண்ணியமே அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்ற போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும் ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது ஐந்தாம் பாவாதிபதி என்ன இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம் அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபராமிய அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாதவை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம் இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம் நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும் அப்போ வந்து உங்களுக்கு அபிரிமிதமான படங்கள் நடைபெறும் அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நமக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப் பிறப்பு அன்றைய தினம் வந்து பெரியவர்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது இந்த மங்கள பொருட்களை காணுதல் முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை பாக்கு பழம் அதே போல் பச்சை நிறத்தில் உள்ள பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் சவுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் காயின்ஸு மஞ்சள் குங்கம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள் நாணயங்கள் நோட்டு இதெல்லாம் மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியம் வச்சு வீழ்த்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது அவங்க மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபீட்சமாக இருக்கும் என்பது பொருள் அதே போல் ஸ்ரீராமநவியை வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும் இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும்பொழுது பித்திருசாபெல்லாம் போயிடுமா சாபருக்கு இந்த சூரியன் வந்து ராகு கேதுகளோடு சம்மந்தப்பட்ட அப்படும்போது பித்ருஸ்தாபம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது உங்களுக்கு ஒரு உடல் உபாதை உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றதுல அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும்ன்றாங்க அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியே சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது அன்னைக்கு வந்து நீர் மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும் நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம் கடன் வாங்கில வாங்கக்கூடாது எவ்வளோ கேவல பருவத்திற்கு நீர் மோர் பானாக்கம் இதெல்லாம் தாராளமாக தரலாம் நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம் அதே போல் வாயில்லா ஜீவனங்களுக்கும் நம்ம வந்து உணவு நீர்லாம் வைத்து கொண்டு வரும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம் நிறைய தயிர் சாதம் கொடுங்க சாம்பார் சாதம் கொடுங்க எவ்வளோ வெள்ளை நிற பொருட்கள் கோயில்களுக்கு அரிசி அனுதானம் வாங்கி கொடுக்கலாம் இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திரதானம் தானம் வாங்கி கொடுக்கலாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரோக்குள்ள பால் வாங்கி கொடுக்கலாம் நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் படுத்துகிறோம் முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து அவங்க மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம் எனக்கு வந்து ஆன்மீகத்தெல்லாம் நாட்டை இல்லாமங்க ஏழை குழந்தைகளுக்கு நோட் புக்கு பேனா பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்றைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது அன்றைய தினம் வந்து நிறைய நோட்புக் பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளை கொடுப்பது இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை சேர்த்து சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது ஆதித்திய சுரணக்ஷ்மி வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்